டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் கைது செய்யப்பட்டு பின்னர் அப்ரூவராக மாறியவரிடமிருந்து பாஜக தேர்தல் நிதி பெற்றுள்ளது தெரியவந்துள்ளது. டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால், முன்னாள் அமைச்சர் மணீஷ் சிசோடியா, தெலுங்கானா முன்னாள் முதல்வர் கே சந்திரசேகர் ராவின் மகள் கவிதா உள்ளிட்ட பலர் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ளனர். இந்நிலையில் தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கும் தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான விவரங்கள் இந்த வழக்கு பற்றிய அதிர்ச்சி தகவல் ஒன்றை வெளிப்படுத்துகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு நவம்பரில் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட ஹைதராபாத்தை சேர்ந்த தொழிலதிபர் சரத் ரெட்டி அதன் பிறகு தேர்தல் பத்திரங்கள் மூலம் பாஜகவிற்கு முப்பத்து நான்கு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் வழங்கியிருப்பது தெரியவந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மே மாதத்தில் பிணையில் விடுதலையான சரத் ரெட்டி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஜூனில் அமலாக்கத்துறைக்கு ஆதரவாக அப்ரூவராக மாறினார். அதே சமயத்தில் ஆம் ஆத்மி கட்சிக்கு சரத் ரெட்டி தேர்தல் பத்திரங்கள் மூலம் நன்கொடை எதுவும் அளிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.